அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இனியவை 40 செய்யுள் 26. நச்சி தற்சென்றார் நசை கொல்லா மாண்பு இனிதே, உட்கு இல்வழி வாழா ஊக்கம் மிக இனிதே, எத்திறத்தானும் இயவகாராத பற்றினில் பாங்கு இனியது இல். ஒருவன் நம்மிடம் வந்து தனக்கு இந்த பொருள் வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கிற போது அதை கொடுத்து அவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது என்பது மிக இனிமையானது. மதிப்பில்லாமல் இருக்கும் இடத்திலே வாழக்கூடாது என்று மன எழுச்சியோடு இருக்கக்கூடியவனுடைய மன எழுச்சி மிக இனிதானது. எப்படியானும் பிறருக்கு கொடுக்கும் பொருளை மறைக்காமல் வைத்து அன்பு செலுத்துகிறான் பாருங்கள், அது மிகவும் பெரியது என்று சொல்லுகிற செய்யுள். மீண்டும் செய்யுள். நச்சி தற்சென்றார் நசை கொல்லா மாண்பினிதே, உட்கு இல்வழி வாழா ஊக்கம் மிகையினிதே, எத்திறத்தானும் இயைவகராத பற்றினில் பாங்கு இனியது இல். நன்றி, வணக்கம்.